ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து தெரிவித்து தனியாக ஒரு செய்தி இருக்கு. அதுக்கப்புறம் தம் இந்தியால அங்கங்கே சில இடங்கள்ல சிறுபான்மையினர் மீதான தாக்குதல், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் போது குழந்தைகளை, பள்ளி குழந்தைகள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துல தலை போய் தலையிடுவது, அங்கே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்குவது, அந்த அலங்காரங்களை சேதப்படுத்துவது அப்படின்னு பல பல இடங்கள்ல அஸ்ஸாம் உட்பட பல இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்ததாக வர செய்திகளுக்கு அவர் வந்து அச்சமின்றி சிறுபான்மையினர் வாழ துணை இருப்பதுல தான் பெரும்பான்மையினருடைய வலிமை இருக்கிறது, குணமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. பெரும்பான்மைங்கிற பேர்ல சில வலதுசாரி வன்முறை கும்பல்கள் தாக்குதல்களிலும் கலவரங்களிலும் ஈடுபடுவது, அதுவும் மாண்புமிகு பிரதமர் கிறிஸ்துமஸ் விழால பங்கெடுக்கும் போதே ஈடுபடுவது நாட்டு மக்களுக்கு தவறான செய்தியை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. பிரதமரும் கிறிஸ்துமஸ் சர்ச்சில் போய் கலந்து கொள்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களோ அல்லது திராவிட இயக்க தலைவர்களோ காங்கிரஸ் தலைவர்களோ இது போன்று செய்தால் இந்த இந்த டோக்கனிசத்தை கடுமையாக கண்டிக்கக்கூடிய பரிவார். இப்போ பிரதமரும் அங்க பார்ட்டிசிபேட் பண்றாரு. கிறிஸ்டின் ஸ்கூல் அப்படிங்கிற இடத்துல ஜேபி நட்டாவும் கலந்து கொள்கிறார் அப்படின்னு செய்திகள் எல்லாம் இருக்கு சார். ஓவராலா இந்த பிக்சர் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இவங்க கலந்துக்கிற அதே நேரத்தில, இப்ப ஸ்டாலின் வந்து இந்த மாரி சிறுபான்மையினர் மேல நடத்த நடத்தப்படுகிற த தாக்குதல்கள கண்டிக்கிறார்ல. அது மாரி அவங்க கண்டிச்சாங்கன்னா நல்லாருக்கும்.
ஆ
இல்லன்னா ஒரு ஷோவுக்காக தான் போறாங்க.
ஆ
ஏன் ஒவ்வொரு தடமும் இது மாரி தான். இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பாருங்க. சிறுபான்மையினர் மேல அட்டாக் நடக்கும்போது ஏழு நாளைக்கு வாயவே திறக்க மாட்டார் பிரதமர். அட்டாக் நடந்து முடிஞ்சு அவங்க வந்து பம்மி போய் பதுங்கி போய் போனதுக்கப்புறம் நாடு எல்லாருக்கும் சொந்தமானதும்பாரு. அது முதல்லயே சொல்லணும். இவங்களுடைய மதச்சார்பின்மை பத்தி எனக்கு வந்து சந்தேகப்படுறதுனா நான் இல்ல. இவங்கட்ட மதச்சார்பின்மை இல்லை அப்படின்னு எனக்கு உறுதியா தெரியும். இத சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
அரசு ஆங்கிள், அரசின் கோணத்துல இவங்களிடம் மதச்சார்பின்மை இல்லை, ஆட்சி முறையில இவர்களிடம் மதச்சார்பின்மை இல்லை. அரசமைப்பு சட்டம் எப்படி மதங்களை மத பாகுபாடு காட்டக்கூடாது ஒவ்வொரு குடிமகன் இடத்திலும் அப்படின்னு சொல்லுதோ அதுக்கு நேர் மாறாக நடந்து கொள்கிறார்கள் பல சமயங்கள்ல அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியுது சார். சமூக ரீதியாக மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது இல்ல சமூகத்துக்குள்ள, அதுல குளறுபடிகள் வருவதற்கு என்ன காரணம்? அதை கெடுக்கிறாங்களே, அது எப்படி?
ஆமா. ஏன்னா நேத்து நான் கும்பகோணத்துல இருந்தேன். அங்க ஒரு கடை, கோயிலுக்கு பக்கத்துல. இந்த குங்குமம், இந்த மாதிரி கோயில் பூ- பூஜை சம்மந்தப்பட்ட இதெல்லாம் விற்கிற கடை. அது கீழே வந்து போட்டிருந்தது. ஆஹ், உரிமையாளர் சாதிக், ஒரு முஸ்லீம், இத்தனை வருஷம் வித்துக்கிட்டு இருக்காரு.
இருக்காரு.
இது இது மாதிரி நான் தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்துருக்கேன். உங்களுக்கு நினைவு இருக்கும், கர்நாடகாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முஸ்லீம்கள் இங்கே கடை வைக்கக்கூடாதுன்னு ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா, திருவிழாவுக்காக.
இதுதான் அதாவது எல்லா ஆமா. எல்லாத்துக்கும் காரணம் பொருளாதாரம் தாங்க. அவங்க பொருளாதாரத்தை அழிக்கணும். நீங்களே ஒரு தரம் குறிப்பிட்டீங்க. நான் சொன்னபோது, எந்த ஒரு மத கலவரத்திலையும் பணக்காரர்கள் வந்து அஹ், கொல்லப்படுவதில்லைன்னு சொன்னபோது, ஆனால் அவர்கள் சொத்துக்கள் அழிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணீங்க. சிறுபான்மையினுடைய சொத்துக்கள் அழிக்கிறதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. இது எல்லாமே வந்து பொருளாதாரம் தான் அடிப்படை. இருக்கிற பொருளாதாரத்தை நசுக்கி வச்சிடணும் சிறுபான்மையினருக்கு, பிறகு நம்ம கீழேயே அடங்கி போய் உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிற எண்ணமா, அது ஒரு எண்ணமா இருக்கலாம். இன்னொரு எண்ணம்னா அந்த வன்மம், என்னுடைய மதம் தான் நிலைநிறுத்தி இருக்கணும், மற்ற எந்த மதமுமே வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற வன்மம். இது எல்லாம் வந்து சகிப்புத்தன்மை இன்மையை காட்டுது, அவ்வளவுதான். சகிப்புத்தன்மைங்கிறது இல்லை அப்படிங்கிறது காட்டுது அடிப்படையா. அது அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதே அது மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. சில மதராசாக்கள்ல வந்து இது ம- மத வன்மத்தை தூண்டுறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாகிஸ்தான்ல எல்லாம் அப்படி பண்றாங்க, அதனால தான் தீவிரவாதிகள் வர்றாங்க. அது எவ்வளவு தவறோ அந்த அளவுக்கு தவறு. இங்க வந்து இது மாதிரி பண்றது. பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் தான் சகிப்புத்தன்மையோடு நடந்து மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். டெமோக்ரஸி பற்றி நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். Democracy is not about the rule of majority, it's about the protection of minority. அதுதான் ஜனநாயகம்.
அப்புறம் அந்த சொத்தை வந்து அப்படிங்கிறத நம்ம வந்து சிறு அவங்களுடைய பொருளாதார பலத்தை அளிக்கிறாங்கன்னு சொல்றோம். சொத்தை உருவாகாமல் அவர்களுடைய கடைகள்ல போய் பொருளே வாங்காதீங்க, உங்கள் மதத்தை சார்ந்தவர்களுடைய கடைகள்ல மட்டும் பொருள் வாங்குங்கிற கேம்பெயினும் கடுமையாக நடக்குது.
அதாவது எதெல்லாம் மகாத்மா காந்தி நாட்டு விடுதலைக்காக சொன்னாரோ அதையெல்லாம் இவங்க நாட்டுக்குள்ள குழப்பத்தை தூண்டுறதுக்கு சொல்றாங்க. அவர் வந்து அந்நிய பொருட்களை பகிஷ்கரியுங்கள்னு சொன்னார் மகாத்மா காந்தி. ஏன்னா நம்ம நாட்டு பொருளாதாரம் சுரண்டப்படுகிறதுன்னு சொன்னார்.
சரி,
நம்ம நாட்டில் உள்ளவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தருடைய பொருளாதாரத்தை சுரண்டுறதுல அர்த்தம் இல்லை. இவங்க அதை பண்றாங்க.
இந்த இடத்துல வந்து திரும்பவும் இன்னொன்னு நினைவுக்கு வருது சார், அது அந்த செய்தியும் இருக்குது. முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதுங்கிற சுவரை நாங்கள் தகர்த்து விட்டோம், அதுல பெருமை பெருமிதம் அடைகிறோம் அப்படின்னு பேசுறாங்க. இந்த தகர்ப்பது, அழிப்பது, உடைப்பது, இதுல ஒரு பெருமித உணர்வை கலந்து வச்சிருக்கிறாங்களே எப்படி அப்படிங்கிற கேள்வி வருது.
அதான் அது ரத்தத்தில் ஊற வச்சிருக்காங்க அங்கே வர்றவங்களுக்கு, சேர்றவங்களுக்கு பிரச்சாரத்தின் மூலம். அதை அவங்க அப்படி அமல்படுத்துகிறார்கள். அதை பற்றி திருப்தியுடன் பேசுகிறார்கள். இப்போ பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்க, காஷ்மீரில் மட்டும்தான் பிற மாநிலத்தை சேர்ந்தவங்க பிற பகுதிகளை சேர்ந்தவங்க சொத்து வாங்கக்கூடாதுன்னு இல்லை. நம்ம நார்த் ஈஸ்டில் நிறைய இடத்துல அது மாதிரி இருக்கு.
இல்ல இருக்கு.
கசோலின்னு நினைக்கிறேன், ஹிமாச்சல் பிரதேஷ், அங்கே கூட அது இருக்கு.
ஏன்னா அந்த அவங்கள எந்த மதத்தின் அடிப்படையில் இது செய்யலை. எந்த எது செய்யப்பட்டதுன்னா, இங்க உள்ளவங்க வந்து they should not be overridden. Kashmir அழகான பள்ளத்தாக்கு. அங்க காஷ்மீர் மக்களுக்கு வந்து இந்த பள்ளத்தாக்கை வந்து தங்களுடைய கையிலேயே வச்சிருக்கிற அளவுக்கு பொருளாதார வலிமை கிடையாது. மற்றவங்க அங்க வந்து அங்க வாங்க பார்த்தாங்கன்னா, அதே மாதிரி தான் நார்த் ஈஸ்ட்லையும். அதனால இங்கெல்லாம் இது வந்து அமல்படுத்தப்பட்டது. உள்ளூர் மக்களுடைய சொத்தை நீங்க வாங்கக்கூடாது. ஏன் இதுல வந்து மலேசியாவில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சட்டம் இருக்கு. ஒரு உள்ளூர் சேர்ந்த ஒருத்தர் பார்ட்னரா இல்லாம ஒரு இண்டஸ்ட்ரி அங்க ஆரம்பிக்க முடியாது.
ஓ
என்னுடைய நண்பர் ஒருத்தர் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி என்கிட்ட சொன்ன நேரம் நான் மலேசியாவுக்கு வந்து போயிருந்தேன். இதுக்காக இதுக்காக வேண்டி அஃபிஷியலாக போயிருந்தபோது இவர் சொல்லியிருந்தார். நான் இவர்கிட்ட கேட்டேன், அம்பாசடர்கிட்ட கேட்டேன், பார்த்தசாரதி நினைக்கிறேன். பின்னாடி அவர் வந்து கனடா அம்பாசடர் வந்து ரிட்டையர் ஆனார். அவர் சொன்னார், பாலா இதை பண்ணலாம், நான் நம்ம இங்கே வந்தால் நல்ல பள்ளிக்கூடங்கள் துவங்குறது சரிதான், ஆனால் முதல்ல உள்ளூர் ஒருத்தர் காரர் ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி அவரை பார்ட்னரை வந்து முதல்ல சேர்க்கணும், அதில் தெளிவாக இருக்காங்க இந்த அரசு அப்படின்னு சொல்லி சொல்லி. இது உலகம் பூரா இருக்கிற பழக்கம்.
அப்போ அங்க
அங்கங்கே உள்ளவங்களை என்கரேஜ் பண்ணுற பழக்கம். இங்கே அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டா என்ன அர்த்தம்?
ஓகே ஓகே சார். அப்புறம் இங்க தமிழ்நாடு தேர்தல் களம் தொடர்பாக செய்திகள் நிறைய இருக்கு சார். தேர்தல் களம் இல்லை, அதுக்கு முன்னாடி உண்டான தேர்தலுக்கு முன் தயாரிப்பாக கூட்டணி தொடர்பான செய்திகள் நிறைய இருக்குது. கடலூர்ல மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி வச்சிருக்கிறாங்க தேமுதிக. அவங்க அந்த மாநாட்டுல எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம் அப்படின்னு பிரேமலதா மீண்டும் சொல்றாங்க. அதற்கு இடையில கூட்டணியே உருவாகாத, நாங்க கூட்டணி தொடர்பாக முடிவே எடுக்காத ஒரு சூழல்ல ஏதோ ஒரு கூட்டணியில எங்களுக்கு இத்தனை இடங்கள் அப்படின்னு ஒரு செய்தியை கசிய விடுவதை ஏற்கவே முடியாது அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்யறாங்க. அப்படி செய்தியை கசிய விட்டவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. ஆனா இருபத்தி எட்டாம் தேதி நினைக்கிறேன் விஜயகாந்தனுடைய நினைவு நாளுக்கு கலந்து கொள்ளும்படி, அந்த விழால கலந்து கொள்ளும்படி முதலமைச்சருக்கும் எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கும் நேர்ல போய் அழைப்பிதழும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த நேரில் போய் அழைப்புதல் கொடுத்ததுங்கிறத ஒரு சபை நாகரிகமாக கருதலாம். ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. விஜயகாந்துடைய குரு பூஜை நடக்குது. அந்த மாதிரி அடிக்கடி இருந்தால் மகிழ்வாக இருக்கும். ஒரு தங்களுடைய ஒரு தங்களுடைய குடும்பத்தில் ஒரு கல்யாணம்னாலும் சரி, எல்லா கட்சி தலைவர்களுக்கும் முந்தைய சர்வசாதாரணமாக நடந்தது. இவங்க தமிழிசை கல்யாணம் தமிழிசை கல்யாணத்துக்கு வந்தது யாரு?
நடந்தது
கலைஞர் மு கருணாநிதி தான் வந்தார். அந்நியார் வந்து காங்கிரஸும் திமுகவும் ஒன்றா இல்லை, அவர் வரலையா? அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கு, நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால இது அது அதுக்காகன்னு சொல்லி வந்தா சரிதான், மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஆனா இவங்க முதல்ல இந்த இத்தனாம் தேதிக்கு அப்புறம் நாங்க வந்து யாருடன் கூட்டணி என்பது முடிவு செய்ய போகிறோம், அறிவிப்போம்னு சொல்றாங்கல்ல. எந்த அடிப்படையில் கூட்டணின்னு சொன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு இந்தந்த கொள்கையெல்லாம் இருக்கு, அந்த கொள்கையின் அடிப்படையிலன்னு சொல்றாங்களா? இல்ல எங்களுக்கு யார் அதிக சீட் தர்றாங்களோ அவங்க கூட போய் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்களா? அதிக சீட் தர்றவங்க அப்படிப்பட்ட பேரங்கள் தான் நடக்கும். அதிக சீட் தருவது என்பது பேரத்தில் ஒரு பங்குன்னு சொல்றாங்க. மற்ற பேரம் என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால வந்து இப்படிப்பட்ட பேரங்கள் வந்து அரசியலை வளமாக்காது, வாழ்விக்காது. ஒரு ஹெல்தி பாலிடிக்ஸ் இது வளமாக்காது, வாழ்விக்காது.
தொண்டர்கள் விருப்பப்படின்னு சில கட்சிகள்ல தொடர்ந்து சொல்றாங்க சார். தொண்டர்கள் விருப்பப்படி.
சொல்லிக்க வேண்டியதான் சொல்லிக்க வேண்டியதான்.
அதான்.
எந்த தொண்டத்தை கேட்டாங்க, ஓட்டா போட்டாங்க? இவரு தான் அந்த மாதிரி ஓட்டு வாங்கினார்னு சொல்றாங்க. பன்னீர்செல்வம் தான் யாரோட கூட்டணி சொல்லிட்டு தீர்மானிங்க அப்படின்னு.
ஓ, ஆமா.
ஓட்டு போட்டது ஒரு காலம் உண்மையான ஓட்டு போட்டது இருந்தது. அண்ணா வந்து அரசியலில் நுழையணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவர் வந்து பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி அங்க வந்து வாக்குகள் அளிக்க, திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் நுழைவதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி வாக்களிப்பு நடத்தினார். மெஜாரிட்டியா வந்து அரசியலில் நுழையணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரசியல் நுழைவது என்ற தீர்மானத்தை அவர் அறிவித்தார். அவர் நினைச்சாருன்னா அந்த மாதிரி வாக்களிக்கலையா, ஏற்கனவே தொண்டருடைய மனநிலை அவருக்கு தெரியும். வாக்களிப்பு நடத்தாமலே அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் வாக்களிப்பு நடத்தினார் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல். இன்னைக்கு தொண்டர்கள் விரும்புகிறார்கள்னு சொல்றவங்க எத்தனை பேர் அது மாதிரி வாக்களிப்பு நடத்தினாங்க?
டாக்டர் ராம்தாஸ் வந்து அந்த மாதிரி ஒரு இரு முறை கூட்டணியை முடிவு செய்வதற்கு முன்னாடி பொதுக்குழுல வாக்கெடுப்பு நடத்தி இருக்கிறாரு.
வரவேற்க தகுந்தது.
அந்த மாதிரி ஒரு செய்தியை பார்த்திருக்கிறோம். ஆனா வாக்கெடுப்புங்கிறது ரகசிய வாக்கெடுப்பாக துண்டு சீட்டு கொடுத்து வாங்கினா தானா, குரல் வாக்கெடுப்பாக நடத்தி நாங்க தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களை எப்படி மறுக்க முடியும்? ஆக எல்லாருமே தொண்டர்களுடைய ஒப்புதல் பெற்று தான் பண்றோம் அப்படின்னு சொல்றது இல்ல, ஒருமனதாக முடிவெடுக்கிறோம், எதிர்ப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறது தானே சார் அதுக்கும் பொருள். எல்லாருமே கேட்டு தான் முடிவெடுக்கிறாங்கன்னு தானே பொருள்.
சரின்னு கேட்டுக்கோங்க. இது தவிர வேற என்ன சொல்ல முடியும்?
அதாவது தீர்மானங்களை முன்மொழிந்து அதன் மீதான விவாதங்களே எதுவும் நடத்தாம தீர்மானங்களை ஒரு தடவை அனௌன்ஸ் பண்ணிட்டு அதை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கிற பண்பு தான் இப்போ அதிகமாக இருக்குது. புரொட்டஸ்ட் பண்றவங்க கண்டிப்பாக எழுந்திருந்து புரொட்டஸ்ட் பண்ணினால் மட்டும்தான் புரொட்டஸ்ட், அல்லது மாற்று கருத்து இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு களத்தை உருவாக்கி அதை பற்றி பேச வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பொதுக்குழு செயற்குழு கூட்டம் எல்லாம் இப்போ வரலாற்றுல படிச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய செய்தியாக மாறிடுச்சு. அப்படியா? அந்த
நம்ம நாட்டுல ஜனநாயகம் வலுப்பெறுவதற்கு அரசியல் கட்சிகளுடைய அரசியல் கட்சிகளுடைய தொண்டர்களுடைய உறுப்பினர்களுடைய முதிர்ச்சி இன்னும் மிக மிக தேவை. பிரிட்டன்ல வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கன்சர்வேட்டிவ் கட்சி கொண்டு வர தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிக்கலாம். அதனால அவர் கட்சி விட்டு போக சொல்லிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க வந்து முதிர்ச்சி அடைஞ்சு. ஆனா இங்க அந்த மாதிரி இன்னைக்கு கொண்டு வர முடியுமா? உடனடி எதிர்கட்சி சேர்ந்தவங்களாம் விலைக்கு வாங்கி ஒட்டு மொத்தமா நீங்க வாக்களிங்கன்னு சொல்லிடுவாங்கிற அச்சம் இருக்கு. முதிர்ச்சி எல்லா இடத்திலும் தேவை.
அந்த கொறடாக்கள் வந்து தேவையில்லை அப்படிங்கிறது அந்த ஜனநாயகத்தினுடைய இன்னொரு வடிவம்.
ம்.
அங்க யுஎஸ்லயும் அதே மாதிரி தானே சார்? அந்த கட்சிக்குள்ளேயே கூட.
ஆ. ஆமா. யுஎஸ்ல வந்து ரொம்ப பேசுவாங்க. இங்கிலாந்துல அவ்வளோ பேச மாட்டாங்க. செயல்ல காமிப்பாங்க. ஆனா யுஎஸ்லயும் அதே மாரி இருக்கலாம்.
சரி.
யா.
ஆமா.
யுஎஸ்ல ஃபெடரலிசம் பத்தி நீங்க கேள்விப்பட்டு அதிசயப்படுவீங்க.
ஆ சார்.
அ இதுல யுஎஸ்ல ஒரு ஸ்டேட்டுடைய சட்டமன்றத்துக்கு உள்ள ஃபெடரல் ஆபீசர் போக மாட்டாங்க. அது அவங்களுடைய உரிமைக்கு மே மீற மீறல்னு சொல்லிட்டு வெளியில இருந்து தயங்கி தயங்கி சொல்லுவாங்க.
நேரு.
முக்கியமான விஷயம்னா கூட தயங்கி தயங்கி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அங்க ஃபெடரலிசம் வந்து ஸ்ட்ராங்.
அதாவது மாநில பேரவையினுடைய இறையாண்மையை மதிக்கிறது சார் பண்பு அது.
எவ்ரி ஆமா, ஆமா. அது மட்டும் இல்லங்க. எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க சேரும் பொழுதே வந்து I have the right to cede away அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. இப்ப இந்த ரைட் டு சீட் அவேங்கிற கான்ஸ்டிடியூஷன்ல எப்ப குடுக்குறாங்க? நாங்கள் இந்த நாட்டின் ஃபெடரலிசத்தை எவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சிருக்கோம்னா, பிரிஞ்சு போகணுங்கிற நினைப்பே எங்க ஸ்டேட்ஸுக்கு வராத அளவுக்கு நாங்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த நாட்டுல இருக்கு. நம்ம நாட்டுல அந்த நம்பிக்கை இருக்கா? ஏற்கனவே பிரிவினைவாதத்தை தடை சட்டம் தான் கொண்டு வந்தாங்க. முதல்ல கான்ஸ்டிடியூஷன் வந்தபோது அந்தந்த ஸ்டேட் வந்து தனியா போறது வந்து தடை செய்யப்படவில்லை. இன்னைக்கு உள்ள நிலைமையில நான் வந்து அது தடை செய்யப்பட்டது நல்லதுன்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லிடுறேன். என்ன திரு இது சிதறுண்ட நெல்லிக்காய் முட்டையை வந்து போயிருக்க முடியும். இது வந்து இந்தியா எல்லாத்துலயுமே ஒரு முதிர்ச்சி தேவைப்படுது. அந்த முதிர்ச்சியோடு இருக்காங்கன்னா அந்நியாரம் வந்து வேற விஷயம். தனியா போகணும்னு சொல்லி சொல்றதுக்கு வழிவகுக்கிறது. இன்னைக்கு தனியா போகணும்னு சொல்றதுக்கு வழிவகுக்க கூடாது, அது சரியில்லை. ஆனால் ஒரு முதிர்ந்த ஜனநாயகத்தில் மாநில அரசுகள் தனித்து செல்ல வேண்டும் என்ற உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அந்த முதிர்ந்த அரசியல் வரும்போது தான் நம்ம அதை பத்தி யோசிக்க முடியும்.
அந்த ஆ சார், அது திடீர்னு வராது இல்ல சார்.
<coughs>
அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. தண்ணியை எப்படி பானையை வச்சு கொதிக்க வைக்கிறோமோ, அது அடுப்பை பத்த வச்ச உடனே அது கொதிநிலைக்கு வந்து விடுவதில்லை, வராது.
ஆமா, ஆமா. வராது, வராது.
அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
நம்ம நாட்டுல ஏன் அது தொடர்ந்து வர முடியாதுன்னாங்க, சி, அமெரிக்காவுக்கும் நமக்கும் உள்ள ப- பலத்த வேறுபாடு என்னன்னா, அமெரிக்கா முதல்ல தோன்றின பொழுது இருந்த அஹ், மாநிலங்களை விட இன்னைக்கு மாநிலங்கள் எண்ணிக்கை மிகுந்த அளவில் அதிகரித்திருக்கின்றன. ஹவாயெல்லாம் வந்து ஐம்பதாவது ஸ்டேட்டோ ஐம்பத்தோராவது ஸ்டேட்டோ ரொம்ப நாள் கழிச்சு வந்தது. ஹவாய் வந்து they requested the United States of America to allow them to become one of their states. அந்த மாதிரி வந்து மாநிலங்கள் வந்து சேர்ந்தன. வந்த இப்ப பிரதேசங்களாக மாநிலங்களுக்காக மாநிலங்களாக அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் நம்முடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு நாடாக இருக்க வேண்டியது மூன்று நாடாக இருந்ததை முதல்ல ஒரு நாடா மாத்துறது தான் முதல் பிரச்சனையா இருந்தது. ஒரு இது British India, native kings India, tribal இந்தியான்னு இருந்ததை முதல்ல ஒரு இந்தியாவாக ஒருங்கிணைப்பது மிகப்பெரிய சவாலாக நமக்கு இருந்தது. இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து ஆஹ், நான் அவன் பிரிஞ்சு போலாமா இவன் பிரிஞ்சு போலாம்ங்கிற பேச்சே வந்து தவறான பேச்சு. முதல்ல இந்தியா வலுப்பெறட்டும், இந்தியா நிலை பெறட்டும்.
அப்போ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெருமை மிகுந்த பாரதம் அப்படின்னு சொல்வது வந்து இந்த பாரதம் இந்த இந்தியாவை இல்லையா?
இல்ல, நீங்க அஹ், அர்ணாப் கோஸ்வாமி பேச்செல்லாம் கேட்கறது இல்லை நீங்க. அவர் இந்த ஆயிரம் சில்லறத்தனமா சொல்ல மாட்டார், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாகன்னு சொல்றாரு அவர்.
பல் சரி சார், அப்போ தப்பு சார்.
ஆமா, ஆமா. <laughs>
ஏன் என்னுடைய தவறை நான் உணர்ந்து கொள்கிறேன்.
உணர்ந்து கொண்டு. <laughs> இப்ப அர்ணாப் கோஸ்வாமி கொஞ்சம் கொஞ்சமா பிஜேபி பாலிசிய வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு, மூணு விஷயத்துல என்னாச்சுன்னு தெரியல.
இதே கேள்வியை இன்னொரு நண்பர் கேட்டார் சார்.
ம்.
சில நாட்களுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்து பேசிட்டு இருக்கும்போது கேட்டாரு.
ம்.
நான் வந்து இன்டர்னல் ஃபியூடு இருக்கும், அதுல மோடி ஷாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை தாக்குகிறார்களா இல்ல மோடி ஷா பாலிசியையே தாக்குறாங்களாங்கிறது எனக்கு தெரியல, நான் பாக்குறதே இல்லை, அதனால எனக்கு அது தெரியல. பட் இன்டர்னலா பாலிடிக்ஸ்ல மோடி ஷாவை எதிர்க்கக்கூடிய பிஜேபி ஆட்கள், பதவியில இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்களை அந்த டிபார்ட்மெண்ட்டை ரிப்பப்ளிக் படை வந்து போய் கொடூரமான தாக்குதல்களை நடத்துறத நான் பார்த்திருக்கிறேன். ராஜஸ்தான்ல முதலமைச்சராக விஜய் ராஜே சிஎம் ஆக இருக்கும்போது வசுந்தரா ராஜே சிந்தியாவை எங்க வந்தாலும் ரிப்பப்ளிக் ரிப்போர்ட்டர் வந்து விரட்டி விரட்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாரு, எம்பராஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆ. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி ஒரு வேலை எதையும் இருக்கா இல்ல பாலிசியாகவே இப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக
இல்ல ஒன்று, ரெண்டு அ அ இவருடைய தலைமையில இருக்கிற அ நடவடிக்கைகள், மோடி தலைமையில அ செய்யப்படு ஒன்று நடவடிக்கைகள எனக்கு விருட்டுன்னு சொல்ல தெரியல. நான் படிச்சேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிச்சேன். அ ரெண்டு, மூணு விஷயத்துல அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அது இன்னொரு காரணமாகவும் இருக்கலாம். தனக்குரிய முக்கியத்துவம் குறைகிறதோ என்று தோன்றினால், உடனடியா அப்படி லேசா அட்டாக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ச தம்பி, தம்பி வாங்க, வாங்க நம்மோட தான் இருக்கீங்க. நாங்க உங்களோட தான் இருக்கோம்னு சொல்லணும். மறுபடியும் சரி.
ஒருவேளை பேரரசருக்கு அது வந்து எரிச்சலை கொடுத்துடுச்சுன்னா?
எரிச்சல் குடிச்சதுன்னா அர்ணாப் கோஸ்வாமி மேல ஏற்கனவே ஒரு கேஸ் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கெல்லாம் தடை உத்தரவு போட்டு வச்சிருக்காங்க. அது புதுப்பிக்கப்படும். அவ்வளவுதான்.
அப்புறம் சார், மீடியால தொடர்ந்து இன்னொரு செய்தியும் வந்துகிட்டே இருக்குது. இப்ப ஒன்பதாம் தேதி பிரேமலதா அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லியிருக்கிறாங்க, அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு செய்தித்தாள்ல அமித்ஷா வந்து வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி தமிழ்நாடுக்கு வருகிறார், பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில அப்படின்னு ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து அதை இன்டாக்டா முடிக்கிற மாதிரி ஒரு அலைன் ஒரு அஷூரன்ஸ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அங்க வருவாருன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அவருடைய ப்ரோக்ராம் பத்தி எதே செய்தி வந்ததுன்னா அதை வந்து கடைசி நேரத்துல வேறு பணிகள் வரும் காரணத்தினால அது ரத்து செய்யப்பட்டதுங்கிற செய்தியும் வந்துகிட்டு இருக்கு அடிக்கடி.
ஆமா. ம்.
ஆனா இங்க வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியில சேர்வதற்கு என்ன சார் இவ்வளவு தயக்கம் இந்த கட்சிகளுக்கு? நேற்று வரைக்கும் அங்க இருந்தவங்க தானே.
இல்ல, அதாவது இவங்க வந்து மைனாரிட்டிஸ் வந்து பிஜேபி கூட சேர்ந்து இருக்கிற கூட்டணியில வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டு விழாது அப்படின்னு ஏறக்குறைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கை எல்லார்கிட்டயும் இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாமே வந்து மைனாரிட்டி ஓட்டையும் நம்பி இருக்கிற கட்சிகள். சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி. அதனால அவங்களுக்கு அந்த தயக்கம். அதுக்கப்புறம் ஜெயிக்கிறவங்க பக்கம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி தான் சின்ன கட்சிகள் விரும்பும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு ரெலவன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. மாநில தேர்தலை பொறுத்த மட்டும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி மேல இன்னைக்கு கிடையாது.
இதெல்லாம் காரணங்களா இருக்கு.
காரணம் மைனாரிட்டிஸ் ஓட்டு விழாது அப்படிங்கிறது மட்டும்தான் காரணமா, இல்ல கருத்தியல் ரீதியாகவே இந்த பெடரலிசம் தொடர்பான பிரச்சனைகள் வரிசையாக ஒன்னொன்னா வருது, எல்லாத்துலயும் மக்களிடத்துல இருந்து அந்நியப்பட்டு நிற்குது பாஜக, அவங்க கூட போய் நம்ம சேர்த்தா சேர்ந்து நின்னா ஹிந்துஸும் ஓட்டு போட மாட்டாங்க, தமிழ்நாட்டில் உண்டான தமிழர்களும் ஓட்டு போட மாட்டாங்கங்கிற ஒரு உணர்வும் அதிகமா இருக்குது அவங்களுக்கு.
சார் அப்படியெல்லாம் நம்ம அரசியல் கட்சிகள் யோசிச்சாங்கன்னா, நம்ம நாடு எவ்வளவோ நல்லா இருக்கும். எங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க? தங்கள் நன்மை என்னங்கிறத பத்தி மட்டும் தான் யோசிக்கிறாங்க.
சார் அப்படிலாம் அவங்க யோசிக்கிறாங்களா அப்படின்னா, அப்படிலாம் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட அவங்க யோசிப்பாங்க சார். இப்படிலாம் சொல்றாங்களே நம்ம தப்பு பண்றோமோன்னு ஒரு வேளை யோசிக்கலாம் சார். அவுட் ரைட்டா ரிஜெக்ட் பண்ணிட்டா அவங்க திரு திருதுறக்கே வழி இல்லாம போயிடுது இல்ல?
அப்படியெல்லாம் நம் இல்ல நம்ம சொல்லி கேட்கிற நிலைமையில அவங்கலாம் இல்ல.
இல்லையா?
<laughs>
இது தவிர அண்ணாமலை இது தொடர்பாக அந்த உத்தேச பட்டியல்னு ஒன்று வெளியானது தொடர்பாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை தொடர்பான எந்த விவரமும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அது எல்லாம் இன்னும் போட்டியிடுவீங்களா அப்படின்ற கேள்விக்கும் டெல்லியில இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கோம் நாம அப்படின்னு சம்பந்தம் இல்லாத மழுப்பலான ஒரு பதிலை சொல்லிட்டு போறாரு அப்படின்னு ஒரு செய்தியும் இருக்கு.
இல்ல. அது அது சம்மந்தம் இல்லாதது இல்ல. அது ஒரு பழமொழி மாரி.
ஆ.
அதாவது இன்னைக்கு இந்த பிரச்சனைய கிளப்பாதீங்க.
ஆ.
இன்னும் ரொம்ப நாள் கழிச்சு தான் இத பத்தி யோசிக்க முடியும். டெல்லி பகதூர் ஹை அப்படின்னு சொல்லி சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனைய பத்தி கேட்டா, இன் இது இது சரியான சந்தர்ப்பம் இல்லை அதைப் பற்றி பேசுவதற்கு. அப்படிங்கிற சொல்றதுக்கு டெல்லி பகதூர் ஹை அப்படின்னு.
ஆ சரி சரி சரி.
அந்த அர்த்தத்தில சொல்லியிருக்காங்க.
ஓ ஓகே. ஓ அந்த அர்த்தத்துல சொல்றது தமிழ்ல வரும்போது அது வேற மாதிரி ஒரு அர்த்தத்துல இருக்கு.
வேற மாரி.
டெல்லியில இருந்து அவர் ரொம்ப தொலைவில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் அதுக்குள்ள கிடைக்குது.
இல்ல அவர் அவர் டெல்லியிலிருந்து தொலைவில இல்ல. அவர் வந்து தமிழகத்தில் உள்ள எ அ இபிஎஸ்க்கு இபிஎஸ் இடமிருந்தும், தமிழகத்தின் பாஜக தலைமையிடமிருந்தும் தான் தொலைவில் இருக்கிறார். டெல்லியிலிருந்து அவர் தொலைவில இல்ல.
தொலைவில் இருக்கிறார்.
<laughs>
தொலைவில் இல்லையா? செங்கோட்டைக்கு பக்கத்துலதான் இருக்காரு.
ஆமா.
அது தவிர மீடியால வேற ஒரு செய்தி தொடர்ந்து விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி தோணுது. அது செய்தியாக வர்ற வர்றதுக்கு முன்னாடியே நடிகர் விஜய் தலைமையில உருவாகிறது புதிய கூட்டணி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த வாய்ப்புகள் தகவல்களாக நிறுவனங்களுக்கு வந்து அது வந்து செய்தியாக மக்களிடத்துல வந்து சேருது. அந்த அந்த உருமாற்றம் வந்து என்ன விளைவுகளை தேர்தல் களத்துல உருவாக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு சார்.
இந்த இதெல்லாம் கொண்டு வர்றவங்க, இந்த மாதிரி ஃப்ளோட் பண்றவங்க வந்து ஆன்டி ஏடிஎம்கே பீப்புள். ஏன்னா இவங்கெல்லாம் போய் சேர சேர ஏடிஎம்கே வீக்கன் ஆகும். விஜய் கூட போய் சேர.
வீக்கனா மூன்றாவது இடத்துக்கு ஏடிஎம்கே தள்ளுறதுக்காக.
இதனால திமுகவுக்கு பெரிய ஆமா, ஆமா. மூணாவது இடத்துக்கு தள்ளுறதுக்கான முயற்சி. அது டிஸ்டன்ட் தேர்ட் டிஸ்டன்ட் தேர்ட் சாதாரண மூன்றாவது இடம் இல்லை.
அப்ப இதுல வந்து
டிஸ்டன்ட் தேர்ட் இந்த முயற்சி.
மூன்றாவது இடம் இல்லை. இதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு கருத்து கணிப்புகளையும் அப்பப்போ வெளியில விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சர்ஜிங் அஹெட் டிவிகே அப்படின்னு ஒரு செய்தியையும் அதுல பரப்பிட்டே இருக்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்களும் அந்த கருத்துக்கு ஆட்பட்டு இருக்கிறார்கள்ங்கிற மாதிரியும் தெரியுது. அவங்களும் டிவிகேயினுடைய வளர்ச்சியை யாராலும் தடுத்து விட முடியாது, அவங்க தோத்து போவாங்க அது வேற விஷயம், ஆனா அவங்க வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை மக்களிடத்துல விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரே ஒரு சீட்டு மட்டும் ஜெயிச்சும் விஜயகாந்த் அரசியலை தொடர்ந்து நின்றார். அடுத்து வந்து ஏடிஎம்கே கூட அலைன்மெண்ட் வச்சதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக அளவுக்கு உயர்ந்தார். ஆனா அந்த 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 அலையன்ஸ் அவருங்கிறது பின்னாடி வந்து தெரிஞ்சது. அவர் கட்சி வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கடைசி வரைக்கும் அவர் நின்னார். விஜய் அப்படி நிப்பாருன்னு சொல்லி எனக்கு தோணல. பார்ப்போம்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.